கிரிவலம் அறக்கட்டளை நிதியம் பிரைட்.
ஓ லெவல் படித்து இப்போ ஏ லெவல் ஃபஸ்ட் இயர் இல்லை செகண்ட் இயர் படிக்கிறேன்.
வாழ்த்துக்கள்.
தடகள போட்டி நூறு மீட்டர்.
இந்த ஐயா வந்து மூன்றாம் இடம் வந்து கொண்டிருக்கிறார். மூன்றாம் இடம் வந்து கொண்டிருக்கிறார். அவருக்கும் வாழ்த்துக்கள்.
ரெண்டாவது உறவுகளே, இதில் பார்த்தோம்னா டீச்சர்மார் வந்து அந்த பிள்ளைகள் எப்படிப்பட்டவை அவர்களுக்கு எப்படி இருக்கணும்ன்றதை வந்து டீச்சர்மார் தங்கன்ற பிள்ளையை பார்க்கும்போது பார்க்கணும். நான் பார்த்த வகையில் அப்படி தான் பார்க்கணும். நீங்கள் பாருங்க வேணும்னா அந்த டீச்சரை நான் காட்டு பிள்ளைக்கு போயெல்லாம் சொல்கிறேன், நெஞ்சுக்கு ஏதாவது செய்தால் மெல்ல ஓடுங்க தங்கச்சி. நீங்கள் அந்த டீச்சர் ஓடுற பாருங்க அந்த பிள்ளையோட சேர்ந்து அந்த பிள்ளைய மோட்டிவேஷன். இதில் வெற்றி தோல்வி இல்லை, நீங்கள் ஓடணும், அவையிலும் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும்னு அந்த டீச்சரை பாருங்க. டீச்சர் ஓடுற அந்த பிள்ளைகளோட சேர்ந்து பார்க்கவே ஆசையாக தான் இருக்குது.
தடகள போட்டி நூறு மீட்டர். சிரேஷ்ட பிரிவு சிவலிங்கம் ஸ்ரீதரன். சிவலிங்கம் ஸ்ரீதரன்.
என்னன்னு சொன்னால் சில பேரண்ட்ஸ் வந்து என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால் இந்த ரீசனாலேயே பள்ளிக்கூடத்துக்கு தண்டை பிள்ளை போனால் நார்மல் பிள்ளைகள் வந்து அந்த எங்க இந்த பிள்ளையை தாக்கிடுமோ இல்லைன்னு சொல்லி சொன்னால் நார்மல் பிள்ளைகளால் இந்த பிள்ளைகள் வந்து மனது புண்பற்றுமோன்ற ரீசனாலேயே பேரண்ட்ஸ் வந்து பள்ளிக்கூடங்களுக்கு அனுப்புறது இல்லை. அப்போ அதால் அவங்களோட ஆக்டிவிட்டீஸ் வந்து சரியான முறை. உண்மையிலேயே வந்து ஒரு பிள்ளை உண்டு.
இந்த நிறுவனம் எந்த நாட்டை சேர்ந்த நிறுவனம்?
இல்லை இல்லை எங்களோட ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கா ஜஃப்னாலாம் இருக்குது. ஜஃப்னா எங்களோட விரிவாக்கம் வந்து ஜஃப்னா சோஷியல் ஆக்ஷன் சென்டர்.
வருகை தந்துமாறு உங்களை அன்போடு வேண்டி இருக்கின்றோம். பெயர் வாசிக்கப்பட்ட பெண்
அவர் ஓட போகுது. One, two, three.
தடகள போட்டி நூறு மீட்டர். சிரேஷ்ட பிரிவு சிவலிங்கம் ஸ்ரீதரன். சிவலிங்கம் ஸ்ரீதரன்.
கவனமா குண்டு விழுந்துரும்.
தடுப்போம்.
ஸ்லிப்பு காட்டுங்க.
கைமான் தரீங்க டீமுக்கு தானே அதை வந்து எறிஞ்சு போட்டு போகணும் வந்து வந்துடுவேன்.
அது அவருக்கு இருக்கு, அந்த கேமரா எடுக்கிற ஆளுக்கு இருக்கு, கேமரா எடுக்கிறாங்க. ஆனா உண்மையாவே குண்டு வந்து இதுக்கு வச்சு தான் எல்லாம் ஓகே.
இல்லை, அது
ஐயா கொஞ்சம்
வைத்திருக்கின்ற கருதுரப்பட்டு பிரதேச சபைக்கு சொந்தமான விளையாடுகின்றன. ஏனைய போட்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. முல்லைத்தீவு மாவட்ட மேலதிக மாவட்ட செயலாளர் அவர்கள் அவர்கள் இந்த இடத்திலே இணைந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சிறுவர்களோட இந்த ஓவியங்கள் கீறப்பட்ட ஓவியங்கள்.
அவர்களோடு இணைந்து நம்முடைய பிரதேச செயலர்களுடைய மதிப்பார்ந்த பிரதேச செயலாளர்கள் இணைந்திருக்கின்றார்கள். அவர்களோடு இணைந்து தன்னார்வ நிறுவனங்களை சேர்ந்த இந்த பிரதேச செயலர்களுடைய கொடிகளை ஏற்றி போட்டிகளை
ரைட்டா
கண்டு ரசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த வேளையிலே மதிப்பார்ந்த முல்லைத்தீவு மாவட்ட மேலதிக மாவட்ட செயலாளர் அவர்களை அன்புரிமையோடு அழைத்து நிற்கின்றோம்.
ஊண்டி ஏறிங்க, ஊண்டி ஏறிங்க, அந்த வெள்ளை கொண்டு தரீங்க. ரைட்,
எங்களுடைய நாளை முல்லைத்தீவு அமைப்பினுடைய நிறுவனர் விஜிந்தன் அவர்களே, மற்றும் இங்கே இன்றைய இந்த நிகழ்வு சிறப்புறுவதற்காக தங்களுடைய ஒத்தாசைகளை வழங்கி அமர்ந்திருக்கின்ற தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுடைய கௌரவ விருந்தினர்களான எங்களுடைய புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர் மற்றும் புதுக்காய் பிரதேச வரவேற்பதிலே பெருமகிழ்வு அடைகின்றோம். அதேபோன்று கருத்துரைப்பட்டினுடைய உதவி.
சார்ஜன் துணுக்காய், சுரேஷ் சார்ஜன் துணுக்காய்.
நிற்கின்றோம். இந்த போட்டிக்காக மத்தியஸ்தம் வழங்கி உதவுமாறு நூறு மீட்டர் போட்டியினை நடாத்தி தருமாறு உங்களை அன்போடு வேண்டி நிற்கின்றோம். வருகை தந்த மாவட்ட செயலகத்தினுடைய மகளிர் துறை சார்ந்த உத்தியோகத்தர்களை வயது பிரிவினரையும் உடனடியாக நூறு மீட்டர் ஆரம்பிக்கின்ற இடத்துக்கு மத்தியஸ்தர்கள் சென்றுள்ளமையால் நீங்கள் அந்த இடத்துக்கு சென்று போட்டியை வேகமாக நடாத்தி முடி.
மற்ற ஓமந்த
போல பாருங்க, கண் தெரியாத கண் தெரியாத ஒருவரை கண் தெரிந்த ஒருத்தர் கூட்டிக் கொண்டு ஓட போறார்.
இது நூறு மீட்டர்.
ஒரு ஒரு ஒருத்தரா அவ சப்போர்ட்டுக்கு நிற்கணும்.
இவர்களுக்கு வாய் பேச முடியாது, காதும் கேட்காது.
நீங்களும் ஓடி இருக்கீங்களா?
எஸ், நான் இதுக்கு மேலே ஸ்கூலில் பல தடவை அப்படி ஓடி இருக்கிறேன்.
எங்க? இன்னொரு ஆள் உங்களை.
மாகாணம் வரைக்கும் போயிருக்கேன், வரைக்கும் போயிருக்கேன்.
ஆ, மாகாணம் மட்டும் போயிருக்கீங்க. ஆ ஓகே. இப்படி ஒரு ஆள் துணைக்கு உங்களோட வருவார் ஓடுறதுக்கு.
எஸ்,
ஆ, நீங்கள் எந்த இடம்?
முல்லைத்தீவு கள்ளப்பாடு தெற்கு தீர்த்தக்கரை.
தீர்த்தக்கரை. ஓகே.
இந்த
ஆ, நீங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
ம் சரி, இந்த ட்ரெஸ் இந்த இப்படி கேட்குறீங்களா, நீங்கள் என்ன டிவி
ஆ, நான் வந்து YouTube channel Ranjith black and இருக்குது.
YouTube channel இதை எடுத்து இதை எடுத்து போடுவீங்க அப்போ யூடியூப்பில்?
ஆமாம்.
எஸ்.
ஏன் கதைக்க விரும்புறீங்களா?
ஓ, என்னது சொல்கிறதுனா, என் பேர் வந்து மில்சன்.
நீங்களே சொல்லுங்க. ஓகே
நான் வந்து ஓ லெவல் படித்து இப்போ ஏ லெவல் ஃபஸ்ட் இயர் இல்லை செகண்ட் இயர் படிக்கிறேன்.
ஓகே, வாழ்த்துக்கள்.
செகண்ட் இயர் நான் ஓ லெவல் ஒன்பது பாடம் பாஸ் பண்ணி two V five C two S அந்த ரிசல்ட்ஸ் எடுத்து இப்போது ஏ லெவல் படித்து கொண்டிருக்கிறேன். கேம்பஸ் போவன்.
போவீங்க, அதுக்குங்கண்ணா வாழ்த்துக்கள்.
எஸ். ம்
இப்போ நீங்கள் எங்கே இப்போ படிக்கிறீங்க?
இனிய வாழ்வில்லம், வாழ்வு இல்லம்,
இனிய அது எங்கே எந்த இடத்துல இருக்குது?
தேவிபுரமான பகுதி, புதுக்குடி.
தேவபுரம். ஆ ஓகே, வாழ்த்துக்கள்.
ம் உங்களோட ஆசீர்வாதத்தோட ஃபஸ்ட் டைம் ஓடுறேன்.
வெல்றதுக்கும் எங்களோட வாழ்த்துக்கள். இவர் அப்பாவா?
எஸ், ஹோமில் பொறுத்த வரைக்கும் வரேங்கடா அப்பா தான்.
ஆ சரி. இது எங்களோட உறவுகள். அடுத்து என்ன புரியுங்க?
ம்
எப்படி ஓடுறதுக்காக ஸ்பீடாக நிற்கிறது பாருங்க. ஆள் ஓடுறதுக்கு அப்படி ஸ்பீடாக நிற்கிறது. விட்டா அப்படியே ஓடிடுவாங்க. நல்லா
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்காக இடம்பெறுகின்ற மாற்றுத்திறனாளிகளுக்கான தடகள விளையாட்டுப் போட்டி.
போட்டிகளில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்ற வீரர்களை தவிர போட்டியிலே வெற்றி பெற்ற வீரர்களுக்கான சான்றிதழ் வழங்குகின்ற நிகழ்வு சம நேரத்தில் இடம்பெற இருக்கின்றது. போட்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சம நேரத்திலே வெற்றியீட்டிய வீர வீராங்கனைகளுக்கான சான்றிதழ்கள் வழங்குகின்ற நிகழ்வு சம நேரத்திலே இடம்பெற இருக்கின்றது. நாங்கள் பெயரை வாசி ஸ்ரீதரன், புவனேசன், புவனேசன், உதயானந்தன் ஆகியோரை புவனேசன், உதயானந்தன் ஆகியோரை வந்து போமாறு
ஓடு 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 அங்க அங்க பிடிக்கணுமா?
அவரால் நீங்க நீங்க போ, பக்கத்துல போ.
தங்களுக்கான கௌரவத்தையும் சான்றுகளையும் பெற்றுக் கொள்கின்றார்கள்.
அண்ணா வீடியோ எடுக்கலாமா? அண்ணா நீங்க என்னென்ன போட்டியில கலந்து கொண்ட நீங்க?
தொடர்ந்து சிரேஷ்ட பிரிவினருக்கானது தட்டறுதல் போட்டியிலே பங்கு கொண்டு வெற்றி சிவகிருஷ்ணன், மூன்றாம் இடம் கி தீசன்.
ஓட போறீங்க. வாழ்த்துக்கள் வெற்றி பெற.
மூவரை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். பரிசுகளை பெற்று முகுந்தன் அவர்கள் வழங்கி கௌரவிக்கின்றார். ஸ்ரீ சூசை முத்து, திரு அமிர்தாஸ் செபஸ்தியாம் பிள்ளை.
அடுத்ததாக பூரண கற்றவர் தட்டறிதல் இவர்களுக்கான பரிசு வில்வராசா நளாயினி. பேச்சுசார் குறைபாடு உயரம் பாய்தல் பங்கு பற்றி வெற்றி பெற்றவர்களுக்கான சான்றிதழ் வழங்கி கௌரவப்படுத்தப்படுகின்றது. நிவில்ராஜ் மீராஜ் நிவில்ராஜ் மீராஜ் ஜெகநாதன் ஜெஸ்மிதா ஜெகநாதன் ஜெஸ்மிதா ஆகியோரை அழைத்து நிற்கின்றோம். நூறு மீட்டர் ஓட்டம் ஜெகநாதன் ஜெஸ்
நாற்காலியில் இருநூறு மீட்டர் ஓட்டம் ஓட போகிறாங்க.
சயன் சயன் ரேணுகன் ஜே ரேணுகன்
சக்கர நாளி ஓட்டத்தில் மூன்று பேர் இருநூறு மீட்டர் ஓட்டத்தை ஓட போகிறாங்க.
ஜே பூந்தமிழ்
இதோ சக்கர நாற்காலியில் இருநூறு மீட்டர் ஓட்டத்தை
நேசநாயகம் திரு நேசநாயகம் மத்திய சமூக அபிவிருத்தி உத்தியோகத்தர். கால் மற்றும் உடல் குறைந்த செயற்பாடு தட்டறிதல் சந்திரகுமார் சசிகலா
இந்த லிஸ்ட் உங்கள்கிட்ட தான்.
சேவை உத்தியோகத்தர் குபந்தினி ராஜேந்திரன் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றேன்.
இவரா முதலாம் முதலாம் இடம் சக்கநகர். இந்த ஐயா வந்து மூன்றாம் இடம் வந்து கொண்டிருக்கிறார். மூன்றாம் இடம் வந்து கொண்டிருக்கிறார். இவருக்கும் வாழ்த்துக்கள்.
தொடர்ந்து உயரம் பாய்தல், நீளம் பாய்தல், நீளம் பாய்தல் போட்டியிலே பங்கு பெற்ற ஜெயபால. தொடர்ந்து
கதைங்க கதைங்க நீங்கள்.
அக்கா எங்கே இருக்கிறீங்களாக்கா?
மகளிர் விவகாரம், புனர்வாழ்வளித்தல், சமூக சேவைகள், கூட்டுறவு, உணவு வழங்கலும் விநியோகமும், தொழில்துறையும் தொழில் முனைவோர் மேம்பாடும் மற்றும் வர்த்தகமும் முல்லைத்தீவு ஜசாக் கிரிவலம் அறக்கட்டளை நிதியம், பிரைட் ஃபியூச்சர் இன்டர்நேஷனல் ஆகிய ஒவ்வொரு விடயத்திலேயும் அவர் மிகவும் ஆர்வமாக இருந்து இந்த விழா தலைவர் இலங்கை செஞ்சிலுவை சங்கம் அவர்களுக்கும் இந்நேரத்தில் நன்றிகளை கூறி நிற்கின்றேன். இதைவிட இந்த நிகழ்வுகளை சிறப்பாக செய்வதற்கு என்னோடு இருந்து எனக்கு பல வழிகளிலும் உதவிய எமது உதவி மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும் நேரத்தில்.
கொடியை காட்டுறேன். பிரச்சனை அதான் கொடியை காணையில கொடியை காணையில தான் சரி. ஆனால் இனித்தான் வலிக்கிற போகிறோம். ஒருக்கா கிட்ட வந்துட்டு அடிக்கல. இப்போ ப்ரைஸ் முடிஞ்சது. ஓ நிற்கிறேன் வலிக்கலாம். ரெக்கார்ட் ஏரியாவில் முழுவதும் வேலையோட.